வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சும்மா இருக்கிறீங்களோ?
நான் இப்போ அங்கே ரெண்டில்
பாருங்க, பெரிய தோட்டக்காரன் அங்கே இருந்து வந்திருக்கார். ரெனேயா ரெனா
ரெண்டில்
முந்நூ முந்நூ
மிருத்தான்.
ரெண்டுலேருந்து வந்து ஓமோம்.
ஆ
முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தூரம்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் கிழவன் அண்ணா, நாங்கள் மூணு பேர் நிற்கிறோம்.
ஆ ரூபன்.
சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் கண்ணால் அப்புறம் நிறைய நாள் வந்து நினைச்சு நாங்கள் சந்திக்கணும்னு சொல்லி இப்போ தான் ஒரு நேரம் கிடைச்சது, அதனால் உள்ளே வந்திருக்கிறோம்.
ஆ
சந்தோஷமாக இருக்குது. ரூபன் ரூபன் நிறைய நாள் வந்து மெசேஜில் போட்டு வந்துருப்பார், எங்களோட மரக்கறியில்
ம்
பார்க்கணும் பார்க்கணும்.
கொண்டு வாங்கோ, கொண்டு வந்து தாங்கோன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
ஆ மரக்கறி.
நேரம் கிடைச்சதுனால இவரை சந்திச்சிருக்கோம், சந்தோஷமாக இருக்குது.
ஆ
முடிஞ்ச வரை உங்களுக்கு நேரம் இருக்கும்போது சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டீங்கன்னு சொன்னால் சந்தோஷமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு ஜாலியான ஒரு பயணம், சரியா? வேறு ஒன்றும் இல்லை, சரியா? சந்தோஷமாக இருக்கும்.
நன்றி.
சந்திப்போம்.